டெம்பரவரி மைண்ட் செட்ல சந்திக்கிறீங்களா, eternal மைண்ட் செட்ல சந்திக்கிறீங்களா என்பது ரொம்ப முக்கியம். ஆமென். 26ஆம் வசனத்தில், 27ஆம் வசனம், she said to him, yes Lord, I believe. இயேசு பார்த்து இப்படி சொல்றாரு, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நீர் ஜீவிக்கிற தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றால். ஆமென். இன்னொரு வாட்டி, நான் விசுவாசிக்கிறேன் என்றால் நீர் ஜீவிக்கிற தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இதே வார்த்தையை தான் இயேசு பேதுருவை பார்த்து கேட்கும்போது, சபை குறித்து சொல்லும்போது பேதுரு சொன்னார், நீர் ஜீவிக்கிற தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். உடனே பேதுரு சொன்னார், மாம்சமும் ரத்தமும் இதை உனக்கு அறிவிக்கவில்லை, பரலோகம் வெளிப்படுத்தியது. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் ரெண்டு மைண்ட் செட் இருக்குங்க. ஒன்னு டெம்பரவரி மைண்ட் செட்டு, ஒன்னு eternal மைண்ட் செட். இப்போ கூட உட்கார்ந்து அந்த கவலையான மூஞ்சிய காலையில வெளிப்படுத்தி அந்த சோகத்தை எனக்கு காட்டுறீங்க பாருங்க, அது ஹியூமன் டெம்பரவரி மைண்ட் செட். என்னதான் இருந்தாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார், என்னை கைவிட மாட்டார், நீ ஜீவிக்கிற தேவனுடைய குமாரன் என்று பிரதிபலிக்கிறீங்க பாருங்க, அது eternal மைண்ட் செட். எல்லாம் முடிஞ்சாலும் நித்தியத்தில் நான் கர்த்தரோடு இருப்பேன், நான் கவலைப்பட மாட்டேன்.